காவேரிகிட்ட வந்து நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வெண்ணிலாவோடைய பிரச்சனை முடிஞ்சிரும், நீ அன்னைக்கு கால் பண்ணவங்கள நீ தான் கன்சீவாக இருக்கேன்னு நினச்சேன், இப்போ பார்த்தோம்னா உங்கள் அக்கா கன்சீவாக இருக்காங்களா, நாங்களும் நீ தான் கன்சீவ் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹாப்பி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசுகிறாரு. இதெல்லாம் பார்த்துட்டு காவேரி ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம விஜய். அதுக்கடுத்து இந்த டேப்லெட்லாம் யாருக்கு, அக்காவுக்கு வாங்கிட்டு போறியா, எங்கே கொடு பார்ப்போம் அப்படின்றாங்க. இல்லை இல்லை நான் வாங்கிட்டு போகிறேன்றாங்க. ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கிறப்ப பார்த்தோம்னா காவேரியோட அம்மா வந்துடுறாங்க. காவேரி அம்மா வந்தோடனே அப்படியே விஜய் அந்த சைடே திரும்பி அங்கிட்டே அனுப்பிச்சி விட்றாங்க. யார்கிட்ட பேசிட்டு இருந்தேன்மே, இல்லை இந்த அப்பள விஷயத்த பேசிட்டு இருந்தேன். ஆமாம் இப்போதைக்கெல்லாம் அப்பளம் நம்ம சேல் பண்ணலாமா வேணாமான்னு இருக்கு, ஏன்னா கங்கா வேற மாசமாக இருக்காளா, அவளை வேற வச்சுக்கிட்டு நம்ம வேலை செய்கிறது கொஞ்சம் இதாக இருக்குது, ஆனால் நமக்கு செலவு தேவை அப்படின்ற மாதிரி சொல்லுமே காவேரி நான் இருக்கேம்மா, நீ ஏம்மா கவலைப்படுற அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இங்கே காவேரிக்கே என்ன செய்கிறாங்கன்னா நம்ம இவங்களுக்கு கங்காவுக்கு டேப்லெட் வாங்க போகிறப்பே அதை ரெண்டு செட்டு வாங்கிட்டு வராங்க. ரெண்டு செட்டு வாங்கிட்டு வந்து அது ஒன்றை ஒளிச்சு வச்சு ஒளிச்சு வச்சு நம்ம காவேரி சாப்பிட்றாங்க. இதை வந்து அந்த கங்காவோடைய மாமியா பார்த்துட்டு நீ எதுக்குடி சாப்பிட்ற, நீ எது மாசமாக இருக்கியா, சொல்றி சொல்றி அப்படின்னு கேட்குறப்ப எதுவுமே த சொல்லாமல் வாயை மூடிட்டு இருக்காங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே காவேரி மேலே சந்தேகம் வருது. காவேரி எதுவுமே சொல்லாமல் அமைதியாக நிற்கிறாங்க.